அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ASTROLOGER ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு சாந்தி தேவி ராஜேஷ்குமார். திருஷ்டி, கண் திருஷ்டி தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த திருஷ்டிங்கிறது சின்ன பிறந்த குழந்தையிலிருந்து பெரியவங்க வரையும் இந்த திருஷ்டி தாக்கத்தால பாதிக்கப்படுவாங்களா அப்படின்னா நிச்சயமாக பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்ப நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம், இந்த குழந்தைகளை வெளியில எடுத்துட்டு போகும்போது அந்த குழந்தைகளை நல்லா அழகா ட்ரெஸ் பண்ணி நம்ம என்னதான் அந்த புள்ளிகள் கருப்பு பொட்டை வந்து இங்க வைப்பாங்க, இங்க நெத்தி பொட்டில் வைப்பாங்க, நெத்திக்கு நேரா வைக்க மாட்டாங்க, சைட்ல வைப்பாங்க. இப்படி என்னதான் நம்ம வச்சு அழைச்சிட்டு போனாலும் அந்த குழந்தைகள் பார்த்தோன்னா அப்படியே அழகா இருந்ததுனாவே திருஷ்டி தாக்கிடும். வந்த உடனே குழந்தைங்க கைவிடாம அழுதுகிட்டே இருப்பாங்க, எதேதோ பண்ணுவாங்க, அவங்கள சமாதானப்படுத்தவே முடியாது. அப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சரி இன்னைக்கு வெளியில அழைச்சிட்டு போயிட்டு வந்திருக்கோம், திருஷ்டி கழிச்சு போடுன்னு நம்ம வீட்டுல உள்ள பெரியவங்க சொல்றதை நம்ம கேட்டிருப்போம். அதே மாதிரி இந்த திருஷ்டி குழந்தைகளுக்கு எந்தெந்த வகையில எல்லாம் தாக்கும் தெரியுமா? குழந்தை இல்லாதவர்கள் இந்த குழந்தைய பார்த்து நமக்கு இந்த மாதிரி ஒரு குழந்தை இல்லையேன்னு நினைக்கிறாங்கன்னா அதுவும் அந்த திருஷ்டியாக அங்க உருமாறுமா அப்படின்னா கண்டிப்பா உருமாறும். சரி, இப்ப நிறைய பேருக்கு அந்த குழந்தை இருக்கும், ஆனா அழகான குழந்தையாக இருக்காது. அப்போ ச்சே இந்த குழந்தை எவ்வளவு அழகா இருக்கு பாரு அப்படின்னு நினைப்பாங்க. அது திருஷ்டி ஆகுமா? திருஷ்டி ஆகும். சரி, இன்னும் சில பேருக்கு என்ன ஆகும்னா அவங்க ஆண் குழந்தை வேணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. ஆனா ஆண் குழந்தை இருக்காது, பெண் குழந்தையாக இருக்கும். அவங்க ஆண் குழந்தைகளை பார்த்தாக்க ஆசைப்படுவாங்க, சரி நமக்கு இந்த மாதிரி ஒரு ஆண் குழந்தை இல்லையேன்னு. இன்னும் சில பேருக்கு ஆண் குழந்தைகளா இருக்கும், பெண் குழந்தைகள் இருக்காது. அவங்க பெண் குழந்தை வேணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. அப்ப எந்த பெண் குழந்தைகளை பார்த்தாலும் இந்த மாதிரி நமக்கு ஒரு பெண் குழந்தை இல்லையே அப்படின்னு அந்த ஏக்கம், அடுத்தவர்கள் ஒரு விஷயத்தை பார்த்து ஏங்கக்கூடிய அந்த ஏக்கம் என்பது திருஷ்டியாக வருமா அப்படின்னா கண்டிப்பாக வருங்க. அதைத்தான் நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த கண் திருஷ்டிக்கு அதிகமான ஒரு நிகழ்வு இருக்குன்னு சொல்லலாமே. ஏன்னா அந்த திருஷ்டிங்கிறது என்ன, ஒருத்தர் பார்க்கறதுனால ஏற்படக்கூடிய பாதிப்பு அப்படின்னு சொல்லலாம். அதுதான் கண் திருஷ்டி அப்படின்னு சொல்றது. கண் திருஷ்டின்னா பார்த்தல் அப்படின்னு அர்த்தம். அப்போ கண் பார்க்கறதுனால ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து இப்ப குருவை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம கிரகங்கள்ல குரு பார்த்தாருன்னா சிறப்பு அப்படின்னு சொல்லுவோம். குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி. அதே சனி பகவான் பார்த்தாருன்னு வச்சுக்கோங்களேன், சனி பார்க்க சகலமும் பிரச்சனை அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்கு. அப்போ இந்த குருவுக்கும் சனிக்கும் உள்ள நிகழ்வு என்ன, குரு பகவான்னாவே எல்லாத்தையும் கொடுக்கிறவர், அதனால அவருக்கு தேவைகள் என்பது இருக்காது, அதனால எல்லாரையுமே நல்லா இருன்னு வாழ்த்துறவங்க. ஆனா சனி பகவான் என்னன்னா அவருடைய அந்த இயலாமையினுடைய வெளிப்பாடு. இதை வந்து சனி பகவானுக்கு எதுவும் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. அந்த ஆதிக்கம் பெற்றவர்களுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறதான் இங்க நம்ம எடுத்துக்கணும். அப்போ ஊனன், முடவன், இருள், இருள நடுக்கத்திற்கு அதிபதி அப்படின்லாம் சனி பகவானுடைய அந்த காரகத்துவங்களுக்கு சில வர்ணனைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன, இருட்டுக்குள்ள இருக்கிறவங்க வெளிச்சத்தை பார்த்தா ஒரு ஆசை வரும். அது ஊனமா இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கிறவங்களை பார்த்தா ஒரு ஒரு எண்ணங்கள் தோன்றும், நம்ம இந்த மாதிரி இல்லையே அப்படின்னு. அந்த ஒரு ஏக்கம், ஒரு ஆதங்கம், ஒரு இயலாமை. இப்ப முதலாளியா இருக்கிறவங்களுக்கு வேலை செய்யறவங்க நம்ம எப்போ எப்போ நம்ம இந்த மாதிரி எல்லாம் முதலாளியாக போறோம் அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும். அப்ப அந்த குழந்தைகள் முதல் இதே இப்போ நல்ல வயதுக்குரிய குமரி பிள்ளைகளாக இருக்கு, நல்ல ஒரு இளம் பருவத்துல இருக்கக்கூடிய வாலிபர்களாக இருக்காங்க. பருவ வயதுல சொல்லுவாங்க ஒரு பழமொழி, பருவ வயதுல பன்றி குட்டி கோர அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி பருவ வயதுல ஏற்படக்கூடிய ஒரு திருஷ்டின்னு ஒண்ணு உண்டு. ஒரு குழந்தை நல்லா அழகா இருக்கு, நல்லா இருக்குன்னா அப்புறம் அழகா இருக்கே அப்படின்னு சொல்றது உண்டு. அதே ஒரு அது ஆண் பெண் வித்தியாசமே கிடையாதுங்க. ஒரு ஆண் அழகா இருந்தாலும் அழகா இருக்கான் பையன் அழகா இருக்கான்னு சொல்லுவாங்க. பெண் நல்லா இருந்தாலும் பெண் நல்லா அழகா இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த அழகு வர்ணனை அதிக அளவு ஆபத்தை தரும் அப்படிங்கிறதும் இதனாலதான். ஒருத்தங்க அழகா இருக்காங்கன்னாவே அங்க ஆபத்தும் அதிகமா உண்டு. அடுத்தவங்களுடைய பார்வை எந்த அளவுக்கு பார்க்கப்படுகிறதோ, நம்ம அந்த மாதிரி இல்லையே அப்படிங்கிற அந்த ஒரு ஏக்க பார்வை அப்படிங்கிறதே அங்க திருஷ்டியாக வரும் அப்படிங்கிறது இது நிகழ்வு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு அழகை பார்த்து, ஒரு தோற்றத்தை பார்த்து, ஒரு உருவத்தை பார்த்து ஏற்படக்கூடிய ஒரு திருஷ்டி அப்படிங்கிறது ஒரு வகை. இன்னொன்னு, அந்த பொருள் ஆசைகளை பார்த்து ஏற்படக்கூடிய ஒரு திருஷ்டின்னு உண்டு. ஒருத்தருடைய பொருளாதாரத்தின் மேன்மைகளை பார்த்து, பாரு அவன் வந்து புல்லட் வாங்கிட்டான்ப்பா, நம்ம இந்த டூ வீலரை கூட இந்த ஸ்கூட்டியை கூட நம்மளால மாற்ற முடியலையே அப்படிங்கிற அந்த ஒரு ஏக்கம். அவன் பாரு மூணு மாடியில வீடு கட்டிட்டான், நம்மளால ஒரு காலி இடம் கூட வாங்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம். அவனுக்கு பாருங்கப்பா நாலு பிள்ளைங்களும் சூப்பரா படிச்சு நல்ல லைஃப்ல செட்டில் ஆயிட்டாங்க, ஒத்த பிள்ளைய ஒழுங்கா கரை சேர்த்த முடியலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம். இந்த மாதிரி ஒவ்வொரு நிகழ்வுக்குள்ள அவனுக்கு என்னப்பா அரசாங்க வேலையில மாசம் கண்டா வேலை பார்த்தாலும் பார்க்கலைன்னாலும் சம்பளம் வாங்கிடுவான், அவனுக்கு என்னப்பா முதலாளி பத்து பேருக்கு சம்பளம் கொடுக்குற அளவுக்கு வளர்ந்துட்டான் இப்படின்னு ஒருத்தர் நல்ல நிலையில இருக்கிறதை பார்த்து பார்த்து அந்த ஏக்கம் ஏங்குதல் அப்படிங்கிறது அங்க திருஷ்டியாக பாதிக்குமா? பாதிக்கும். சரி, இது ஒரு பக்கம். அடுத்து ஒருத்தங்களுடைய செயல்கள் நேர்த்தியை பார்த்து, இவ்வளோ அழகா பண்றாங்களே, இவ்வளோ நேர்த்தியா பண்றாங்களே, இவ்வளோ திருத்தமா செய்யறாங்களே. அதாவது ஒரு ஒரு வீட்டுக்கு போறோம், ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய வேலையாட்கள் எந்த அளவுக்கு பணிஞ்சு பண்பா ஒரு இடத்துல நடந்துக்கிறாங்களோ அந்த மாதிரி நம்ம வீட்டு வேலையாட்கள் இல்லையே அப்படிங்கிறது ஏக்கம் கூட அவங்களுக்கு திருஷ்டியாக பாதிக்குமான கட்டாயம் பாதிக்குங்க. இப்படி அந்த திருஷ்டியினுடைய வகைகள் வந்து வயசானாலும் ரஜினி படத்தின் டயலாக் மாதிரி அந்த அழகும் கம்பீரமும் போகலை அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த தோற்றத்தை வச்சு வரக்கூடிய ஒரு திருஷ்டிங்கிறதும் அதிகமாகவே இருக்கு. சரி, இதுக்கெல்லாம் எளிமையா என்ன பரிகாரங்கள் பண்ணலாம்? இதை நம்ம முன்னோர்கள் காலங்காலமே நமக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இன்னைக்கு அவசர யுகத்துல நம்ம அதெல்லாம் பயன்படுத்தலை. அதுல எனக்கு தெரிஞ்சு என்னுடைய முன்னோர்கள் எனக்கு சொன்ன சில வித நிகழ்வுகளை உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு தான் இந்த பதிவு. குழந்தைகளுக்கு திருஷ்டி தாக்கம் ஏற்படுது அப்படின்னா, ஒண்ணு, அந்த குழந்தைகளுக்கு அழகுபடுத்தாமல் நம்ம வெளியில அழைச்சிட்டு போகணும். யாரும் பார்த்து இவ்வளோ அழகா அலங்காரம், நிறைய பேர் பாருங்க, அந்த கண்ணுக்கு மை போட்டு அவங்களுக்கு நல்லா அழகுபடுத்தி பவுடர் அடிச்சு நல்லா லுக்கா துணி போட்டு அழகா அழைச்சிட்டு போயிட்டு வருவாங்க. அதுக்கு கை உரை, கால் உரை அப்படின்னு நிறைய ஆபரணங்கள் எல்லாம் போடுவாங்க. அது எல்லாமே எந்த அளவுக்கு குழந்தைகளுக்கு நிறைய அலங்காரத்தில் முக்கியத்துவம் காமிக்கிறோமோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு அது திருஷ்டியெல்லாம் நம்மளே கூட்டுறோம் அப்படிங்கிறதான் அர்த்தம். நிறைய பேர் நிறைய குழந்தைகளுக்கு அம்மாவினுடைய அந்த பார்வையை என் குழந்தை எவ்வளோ அழகா இருக்கு பாரு அப்படின்னு நினைக்கிறதே நிறைய திருஷ்டியின் தாக்கத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இதுல இருந்து விடுபடுறதுக்கு என்ன பண்ணணும் தெரியுமா? முதல்ல நம்ம குழந்தைகளுக்கு திருஷ்டி சுத்தி போடுறதுன்னா கற்பூரம் காமிச்சு திருஷ்டி சுத்தி போடுற வழக்கம் அப்படிங்கிறது தொன்று தொட்டு இருக்கு. அதுல பிறந்த முப்பது நாட்களுக்கு உள்ள குழந்தைகளுக்கு அந்த திரியில அந்த தீபம் ஏத்தி அதை சுத்தி அவங்களுக்கு சுத்திட்டு அதை தண்ணியில போட்டு அந்த தண்ணியை கொண்டு போய் வெளியில ஊத்துற வழக்கம் இருக்கு. இன்னும் ஒருபடி என்ன பண்ணுவோம், நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய கல் உப்பு, இதுதான் திருஷ்டி கழிக்கிறதுக்கு நம்ம பாட்டிமார்கள் காலங்காலமா பயன்படுத்திக்கிட்டு வந்த ஒரு பரிகாரம். வாரத்துல ஒரு நாள், அது உயர்ந்த பொழுதுகள்னு ஒரு மூன்று கிழமைகளை சொல்லுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, இந்த மூன்று பொழுதுகள்ல ஒரு நாள் கையில கல் உப்பு, மகாலட்சுமியின் அம்சம். நம்ம அந்த உப்புங்கிறது அப்படி கரையும் தன்மை உடையது. அதனால எவ்வளோ பெரிய பார்வை தோஷங்கள் இருந்தாலும் அது அப்படியே கரைஞ்சு போயிடணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு மகத்துவத்தை தரக்கூடியது அந்த உப்பு எடுத்துக்கிறோம். அடுத்து வர மிளகாய் எடுத்துக்குவோம். பட்டை மிளகாய், காஞ்ச மிளகாய்னு ஊருக்கு தகுந்த மாதிரி அதுக்கு பேர் உண்டு. வர மிளகாய் அப்படின்னு சொல்றது. அந்த மிளகாயை எடுத்துக்குவோம். ஏன்னா அந்த மிளகாயின் காட்டத்தை போல அந்த வைத்தறிச்சல்ல அந்த திருஷ்டியில பா பார்க்குறவங்களுடைய அந்த பார்வைகளினுடைய தாக்கத்தை எரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பட்டை மிளகாய். அடுத்து கடுகு, சட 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 சடன்னு அந்த பொரியிறது அப்படிங்கிறத அந்த பொரிஞ்சு போயிடணுங்கிறதுக்காக கடுகு. சிலர் வந்து கடுகுக்கு பதிலாக மிளகு சேர்த்துக்கிறது உண்டு, அந்த மிளகுனுடைய அந்த காட்டம். இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை நம்ம கைக்குள்ள வச்சு அதை பிடிச்சு நிறைய எங்களுக்கு வந்து அதை ஊரு கண்ணு, உல உறவு கண்ணு, அந்த கண்ணு, இந்த கண்ணு, எல்லா கண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க இதுல என்ன சொல்லுவாங்க, தெலுங்குல சொல்லுவாங்க, இருவு திஷ்டி, பொதுவு திஷ்டி, தள்ளு திஷ்டி, தனையன் திஷ்டி, முண்டை கண்ணு, நக்க கண்ணு, பிள்ளி கண்ணு, பாம்பு கண்ணு, எல்லா கண்ணும் அடியோட நாசலங்க நிர்மூலங்க கொல்லல போவால அப்படின்னு சொல்லி திஷ்டி கழிப்பாங்க. அப்ப இந்த மாதிரி சொல்லி அந்த உருவத்தை நம்ம வந்து மூணு தடவை வலது இடது சுத்தி அவங்க தலை முதல் பாதம் வரையும் இழுத்து, அதை நிறைய பேர் துப்ப சொல்லுவாங்க, தூ தூ தூத்துன்னு மூணு தடவை துப்ப சொல்லி கொண்டு போய் போடுவாங்க. அவங்களுடைய இடது கை வலது கால் அல்லது வலது கை இடது கால், இப்படி மாறு கையும் மாறு காலில் தடவி அதை கொண்டு போய் எரிச்சிட்டு வந்துருவாங்க. அதை ஏதாவது பேப்பர்லேயோ அல்லது கொட்டாங்குச்சியிலையோ போட்டு தணல்ல போட்டு எரிச்சிடுவாங்க. அந்த திஷ்டி அதிகம் இருக்கு இல்லை கழிஞ்சிருச்சுங்கிறத அந்த நெடியை வச்சே நம்ம முன்னோர்கள்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. அப்பா இவ்வளோ திஷ்டியா? ஏன்னா அந்த மிளகாயில ஒரு காட்டம் கூட வராது. நார்மலாக ஒரு மிளகாயை கருக்கணும்னா அந்த காட்டம் அந்த இடத்துல நம்மளை இருக்க விடாது. ஆனால் திஷ்டி சுத்தி போயிட்டு நம்ம அதை எரிக்கிறோம்னா அதுல இருந்து ஒரு காட்டம் கூட நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு அதை பார்த்தாவே திஷ்டி அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சரி, இந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியல, என்ன பண்ணலாம்? இதுதான் முதன்மையான பரிகாரம். ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கணும். அந்த எலுமிச்சம்பழத்தை சுத்தி கொண்டு போய் பிச்சு போட்டுறணும். ஒரு தேங்காய் எடுத்துக்கணும். தேங்காயில ஒரு சூடத்தை பற்ற வச்சு திஷ்டி கழிச்சு, நம்ம நிறைய கடைகள் வீதிகள்ல எல்லாம் பார்த்துருப்போம், வெள்ளிக்கிழமை ஆனால் ஒவ்வொரு கடை வாசல் முன்னாடியும் தேங்காய் சுத்தி உடச்சிருப்பாங்க. அதை நம்ம வீடுகள்லையும் பண்ணலாம். அடுத்து ஒரு பூசணிக்காய், அந்த பூசணிக்காயை சுற்றி உடைக்கிறது அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல. இந்த மாதிரி இந்த திஷ்டி கழித்தல்ங்கிறதுல ஆயிரம் நிகழ்வுகள் இருக்கு. இன்னும் நம்ம உடலில் ஏற்படக்கூடிய அந்த பார்வை நேத்திர தோஷ திஷ்டியை போக்குவதற்கு ஒரு கைப்பிடி கல்லுப்பு, கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சள், அதை நம்ம குளிக்கக்கூடிய தண்ணியில கலந்து தலையோட ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம குளிச்சுக்கணும். அல்லது மாதத்தில் ஒரு தடவை கடல்ல குளிச்சா இந்த எந்த திஷ்டி இருந்தாலும் அந்த திஷ்டி போயிடும். ஏன்னா கடல்ல இருந்து தானே உப்பு கிடைக்குது. அப்போ அந்த உப்பான கடல்லையே குளிச்சாக்க நமக்கு எல்லா திஷ்டியும் போயிடும். இன்னும் சொல்லப்போனால் கடல்ல குளிச்சா எனக்கு சேராது அப்படிங்கிறவங்க முழங்கால் அளவு தண்ணியில நின்றுட்டு வந்தாலே ஒரு பதினஞ்சு நிமிஷம் நின்னாவே அவங்களுக்கு அந்த திஷ்டி அப்படிங்கிறது கழிஞ்சிடும். அதனால நம்ம வாழ்க்கையில நம்மளுடைய வளர்ச்சியை தடைபடுத்துவதற்கு இந்த கண் திருஷ்டி அப்படிங்கிறதும் ஒரு முக்கிய காரணமாக இருக்கு. அதை நம்ம அட்சய லக்ன பத்ததி ஜோதிடத்துல அவ்வளோ அழகா பார்க்கலாங்க. ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி அந்த ஜாதகர் போய் ஆறுலையோ எட்டுலையோ பன்னெண்டுலையோ இருக்காரு அப்படின்னா அவங்க கட்டாயம் அவங்களுக்கு நல்லா அவங்களுடைய சூழ்நிலைகள்ங்கிறது நல்லா இருக்காது. ஆனா பாக்குறவங்களுக்கு அவனுக்கு என்னப்பா அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள் இருக்கும். அதனாலேயே அவங்க அந்த திஷ்டி தாக்கத்தினால எப்பெல்லாம் அவங்களுக்கு திஷ்டி வரப்போகுதுன்னு இந்த லக்னாதிபதி எங்க நிக்கிறாரோ அதை வச்சே நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அங்க சனீஸ்வரன் எந்த பாவகத்தை பார்க்கிறாரோ அந்த ஸ்தானத்துல அவங்களுக்கு அந்த திஷ்டிங்கிறது ஒளிஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அதை பார்த்துட்டு அட்சயலக்ன பத்ததி ரீதியாகவும் எந்த கிழமையில நம்ம அந்த திஷ்டியை கழிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலையும் இருக்கு. அதை பார்த்தும் நீங்க திஷ்டி தாக்கத்திலிருந்து விடுபடுறதற்கு தீர்வாக அமையும். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.